Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். பொதுவா ஒரு கருத்து எப்படின்னா, Kamalhaasan னா அவர் வந்து கிளாஸான ஆக்டரு, அவர் படங்கள் நல்லா இருக்கும் ஆனா ஓடாதுங்கிற மாதிரியான ஒரு பிம்பம். அப்படி அது உண்மை இல்லை. ஹையஸ்ட் ஹிட் பர்சன்டேஜ் வந்து ஆண்டவர் உலகநாயகன் Kamalhaasan உக்கு தான் இருக்கு. அவர் நடித்த இருநூத்தம்பது படங்கள்ல அதிகமான ஹிட்டு. நீங்க வந்து எந்த நடிகரை வேணா வச்சு பார்த்தாலும் பர்சன்டேஜ் ஆஃப் ஹிட் அப்படின்னா அது Kamalhaasan உக்கு தான் அதிகம். அவருக்கு வந்து INDUSTRY HIT கொடுக்கறது அப்படின்னா அல்வா சாப்பிட்ற மாதிரி. INDUSTRY HIT அப்படின்னா அதற்கு முன்னாடி வந்த அனைத்து படங்கள் வசூலையும் முறியடிக்கிறது. அது வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர், நடிகர் தலைவர் சிவாஜி கணேசன் உயிரோட இருந்த பொழுது, சிவாஜி பீக்ல இருந்த காலகட்டத்திலேயே அவருடைய வசூலை முறியடித்தவர் உலகநாயகன் Kamalhaasan. ஆஹ் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய உலகம் சுற்றும் வாலிபன் தான் மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணிச்சு. அதுதான் INDUSTRY HIT. அது வரைய அதுக்கு முன்னாடி இருந்த எல்லா வசூலையும் உடைச்சது. அதுக்கப்புறம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ட்ரிபிள் ஆக்ட் பண்ணார் திரிசூலம் படத்துல. அந்த படத்துல அவர் எல்லாத்தையும் உடைச்சார். அதுக்கு பிறகு அந்த திரிசூலம் வசூலை உடைச்சது யார் அப்படின்னா சகலகலா வல்லவன். ஆஹ் சகலகலா வல்லவன் வசூலை உடைச்ச படம் எதுன்னா அபூர்வ சகோதரர்கள். அந்த அபூர்வ சகோதரர்கள் ரெக்கார்டை உடைச்சதுன்னா தேவர் மகன். ஸோ இந்த மாதிரி அது ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரி INDUSTRY HIT கொடுக்கறதெல்லாம் அவருக்கு வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி. Kamalhaasan உடைய தூங்காதே தம்பி தூங்காதே பண்ண வசூல் சாதனை, காக்கி சட்டை பண்ண வசூல் சாதனை, இந்த மாதிரி பல்வேறு படங்கள்ல வந்து அவர் வந்து பிளாக் பஸ்டர் பிளாக் பஸ்டரா கொடுத்துருக்காரு. வேட்டையாடு விளையாடலாம் மிகப்பெரிய கலெக்ஷனு அந்த ஆண்டுடைய மிகப்பெரிய. அதை பார்த்துட்டு தான் சிட்டி, அதாவது என்எஸ்சி ஏரியான்னு சொல்லுவோம், North Arcot South Arcot city plus வந்து செங்கல்பட்டு என்எஸ்சி, இந்த ஏரியா டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆர்க நம்ம ஆஸ்கார் பிலிம்ஸ் ரவிச்சந்திரன் Kamalhaasan படத்துக்கு இவ்வளவு வசூல் வருதா, இவ்வளவு கிரேஸ் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் தசாவதாரம் படத்தையே எடுத்தார். வேட்டையாடு விளையாடுல டிஸ்ட்ரிபியூட் பண்ணி உலகநாயகன் Kamalhaasan உக்கு இருக்கக்கூடிய அந்த டிமாண்டை பார்த்துட்டு தான் அவர் வந்து நம்ம தசாவதாரம் படத்தையே எடுத்தாரு. அது மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணிச்சு. இந்திய சினிமாலேயே மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டுன்னா அது அபூர்வ சகோதரர்கள். அந்த அபூர்வ சகோதரர்கள் படம் வந்த பொழுது ரெண்டு கோடி டிக்கெட்டு, அப்பவே ரெண்டு கோடி, அதாவது ஒரு படம் எண்பது லட்சம் டிக்கெட் வித்தாலே, எழுபத்தஞ்சுல இருந்து எண்பது லட்சம் டிக்கெட் வித்தாலே அது வந்து பிளாக் பஸ்டர் தமிழ் சினிமால. ஆனா Kamalhaasan உடைய விக்ரம் படம் ஒன்றரை கோடி டிக்கெட் வித்தது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எண்பத்தி ஏழு எண்பத்தி ஒன்பதுல வந்த அபூர்வ சகோதரர்கள் ரெண்டு கோடி டிக்கெட் வித்துச்சு. அதுதான், இதுதான் தான் சாதனை. அதாவது Kamalhaasan வந்து வசூல் மன்னன், வசூல் சக்கரவர்த்தி அப்படின்னு என்ன வேணா எந்த அப்ஜெக்டிவ் கொடுத்தாலும் அவருக்கு பொருத்தம் பொருந்தும். ஆஹ் இன்னொரு உதாரணம் என்னன்னா, குரு படம், I V Sasi இயக்கிய குரு. அதுல வந்து கமல் தான் வசனம் எழுதியிருப்பாரு. அதுல ஹாசன் பிரதர்ஸ்னு போட்டிருப்பாங்க டயலாகு. kamal அதுல வந்து இந்த ஃபோர் ஹண்ட்ரட் வாட்ஸ் வாட்டு வாட்டு அதெல்லாம் சூப்பரா எழுதியிருப்பாரு. இந்த ஷாக் அடிக்கிறப்ப அது நம்ம அவை சண்முகிலே அந்த டயலாக்லாம் வரும். ஸோ அப்படிப்பட்ட கமல் அந்த படம் வந்து ரெண்டு வருஷமோ மூணு வருஷம் இலங்கையில ஓடுனுச்சு. ஆயிரத்தி எண்பத்தாறாவது நாள் போஸ்டரை வந்து நம்முடைய ஒரு ரசிகர் வந்து இப்ப எடுத்து போட்டிருக்காரு ட்விட்டர்ல. ஆயிரத்தி எண்பத்தாறாவது நாள் போஸ்டர், அதெல்லாம் எவ்வளவு பெரிய சாதனை. அவர் அவர் ஒரு யூடியூப் சேனல் நடத்துறாருன்னு நினைக்கிறேன். அவர் போட்டிருக்காரு. அவர் விக்ரம் படத்தெல்லாம் ஐம்பது ரூபா பார்த்து போஸ்டர் எல்லாம் போட்டிருக்காரு. ஸோ அவருக்கு உண்டான கிரெடிட்டை நம்ம கொடுத்துருவோம். ஸோ அந்த மாதிரி அவர் போட்டிருக்காரு. ஸோ இதுதான் இந்த மாதிரி எந்த ரெக்கார்டு மிகப்பெரிய சாதனையெல்லாம் சர்வசாதாரணமாக பண்ணக்கூடியவர். அவரை வந்து வெறும் ஏதோ தோல்வி படங்கள், நல்ல படம் எடுப்பாரு தோல்வி அடையும் அப்படிங்கிறது வந்து, அதாவது எப்படின்னா, அவர் வந்து நல்ல படம் எடுக்கிறதுக்கு தான் சினிமாக்கு வந்தார். அவர் வந்து ஆர்சி சக்தி கிட்ட பேசும் பொழுது, மற்ற நண்பர்கள்ட்ட பேசும்பொழுது, நான் வந்தேன்னா பாடுறா ஒரு படம் எடுக்கிறேன் பாரு, இந்த மாதிரிலாம் இல்லாம காம்ப்ரமைஸ் பண்ணாம பாட்டை இல்லாம படம் எடுக்கிறேன்லாம் பேசியிருக்காரு. அப்படிதான் அவர் குருதி புனல் எடுத்தாரு, பேசும் படம் எடுத்தாரு. பாட்டு மட்டும் இல்ல, வசனம் இல்லாமே பேசும் படம் எடுத்தாரு. பட் ஆனா ஆஹ் நடிகர் Kamalhaasan ஆஹ் அவர் வந்து ஹீரோ, அதாவது Kamalhaasan ஐ பொறுத்தவரையும் அவர் வந்து ஒரு ஸ்டார், ஒரு ஆக்டர். ஒரு ஆக்டர் Kamalhaasan என்ன பண்ணுவாருன்னா நல்ல படங்கள் நடிப்பாரு. ஆனா ஸ்டார் Kamalhaasan வசூலை கொடுப்பாரு. ஸ்டார் Kamalhaasan கொடுக்கக்கூடிய வசூல், அந்த வசூல்ல தான் ஆக்டர் Kamalhaasan எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாரு. இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். Kamalhaasan வந்து சகலகலாவல்லவன் பண்றாரு, காக்கி சட்டை பண்றாரு, தூங்காதே தம்பி தூங்காதே பண்றாரு, அபூர்வ சகோதரர்கள் பண்றாரு, இந்த மாதிரி நிறைய பண்ணுவாரு. சில படங்கள் வந்து ரெண்டுமே ஒரு மூன்றாம் பிறை, ஒரு நாயகன், ஒரு தேவர் மகன், ஒரு மகாநதி, அதை எல்லாமே கலந்துருக்கும். ஸோ அப்படியும் பண்ணுவாரு. வர்த்தகமும் வித்தகமும் கலந்தும் பண்ணுவாரு. தனியா வர்த்தகத்துக்கு பண்ணுவாரு, தனியா வித்தகத்துக்கு பண்ணுவாரு, காமெடி படங்கள்லயும் தனியா பண்ணுவாரு. கிரேசி மோகன் மறைந்த பிறகு ஆண்டவர் ஒரு காமெடி படம் கூட பண்ணலையேன்னு எனக்கு வருத்தமா இருக்கு. ஆனா இப்ப இன்னைக்கு இருக்கிற அவரோட மார்க்கெட்டுக்கு அவர் சின்ன படமே பண்ண முடியாது. அவர் பண்ணாருன்னா Thuglife மாதிரி பெரிய பெரிய படங்கள் தான் பண்ண முடியும். ஏன்னா அவரோட டிஜிட்டல் சேட்டலைட் மார்க்கெட்டே அது ஒரு இரநூறு இரநூத்தம்பது கோடிக்கு மேல இருக்கு. ப்ளஸ் வந்து பயங்கரமா இருக்கு அவரோட மார்க்கெட்டு. மினிமமா ஒரு நானூறு கோடி கிட்ட வரும் அந்த மார்க்கெட்டு. தேட்ரிக்கலா, அதாவது ஒரு மிகப்பெரிய ஃபிளாப்பு ட்ரோல் மெட்டீரியல்னு சொன்னப்பட்ட இந்தியன் டூவே நூத்தறுபது கோடி ரூபாய்க்கு மேல கலெக்ட் பண்ணியிருக்கு. அதோட சேட்டலைட்டு டிஜிட்டல்லாம் கனெக்ட் பண்ணோம்னா அது எங்கேயோ போயிடும். அப்படி ஒரு நிலைமையில இன்னைக்கு இருக்காரு உலகநாயகன். ஸோ அவர் வசூல் நாயகன், வசூல் சக்கரவர்த்தி, வசூல் மன்னன், எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த அவர் படம் எடுப்பாரு, நல்ல படம் எடுப்பாரு, ஓடாதுங்கிறது வந்து ஆஹ் இது வந்து என்னன்னா எதிரிகள், ஆஹ் அதாவது சில பேர் வந்து நான் நல்ல படம் நடிச்சிருக்கேன், நான் பிரமாதமா பண்ணிருக்கேன்னு சொல்லி பிஆர் பண்ணுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் வந்து ஃபிளாப்பு, அவர் வேஸ்ட்டு, அவருக்கு வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு, அவருக்கு வந்து அவர் இன்னொரு கல்யாணம் பண்ண போறாருன்னு எதிராக ஒரு என்ன சொல்றது ப்ராபகண்டா பண்ணுவாங்க. அந்த மாதிரி கவர் கொடுத்து கமலுக்கு எதிராக உச்ச நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய நண்பர்னு சொல்லக்கூடிய ஒரு நடிகர் நிறைய பண்ணியிருக்காரு இந்த மாதிரி. பட் கமல் அந்த மாதிரிலாம் பண்ணதே கிடையாது. அவர் வந்து தில்லா தைரியமா தில்லுக்கு துட்டுங்கிற மாதிரி அவர் நேருக்கு நேரா எதையும் சந்தித்தவர், எதுக்கும் பயப்படாதவர். எப்பேற்பட்ட ஜெயலலிதாவையே எதிர்த்து நின்று அந்த கோர்ட்டுக்கு போய் விஸ்வரூபம் கேஸ்ல ஜெயிச்சவர். ஸோ அவர் வந்து க குறுக்கு வழியில போக மாட்டார், நேர் வழியில போவாரு. அதனால அவருக்கு சில தோல்விகளும் வரும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. Kamalhaasanங்கிறவன் நேர்மையாளன், நேர்மையான கொம்பன், அவனுடைய ரசிகன்கிறதுல நம்ம திமிரா மீசையை முறுக்கிக்கலாம். ஏன் உலகநாயகன் அப்படின்னு கேட்டா, அவருடைய படங்கள் ஆஸ்காருக்கு அதிகமா போயிருக்கு. இந்தியாவிலிருந்து ஆஸ்காருக்கு போன படங்கள் பார்த்தோம்னா அது Kamalhaasan படங்களா தான் இருக்கும். Number one. Number two, பிற மொழிகள்ல டப்பிங் பண்ணாம அந்த மொழியிலேயே டைரக்டா பேசி அதுல சில்வர் ஜூப்ளி கொடுத்த ஒரே நாயகன் உலகநாயகன் தான். அது தமிழா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், மலையாளமா இருக்கட்டும், ஹிந்தியா இருக்கட்டும், பெங்காலியா இருக்கட்டும், கன்னடமா இருக்கட்டும், எந்த மொழியா இருந்தாலும் அந்த மொழி, அதுவும் குறிப்பா வந்து ராமா ஷாமா பாமால ஹூப்ளி ஆக்சன்ட் பேசியிருப்பாரு. அந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு இன்னொருத்தன் பிறந்து வரணும். நம் தலைவர் உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் மாதிரி திரை உலகத்திற்கு பங்களிப்பு செய்தவர்கள், அதாவது பிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணது அப்படின்னு சொல்லுவாங்க, பங்களிப்பு, கான்ட்ரிபியூஷன், அது வந்து உலகநாயகன் Kamalhaasan அளவுக்கு உலகத்திலேயே வேறு எந்த ஒரு ஆர்டிஸ்ட், நான் நடிகர்னு சொல்லல, ஆர்டிஸ்ட்னு சொல்றேன், அது டைரக்டரா இருக்கலாம், சிங்கரா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம், Kamalhaasanுக்கு இணையான இன்னொருவர் இல்லவே இல்லை.